நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களுடைய மெகா பிளாக் பஸ்டர் படமான ஜெயிலர் பார்ட் 2 உருவாகுது அப்படிங்கிற விஷயம் உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா ஏற்கனவே நெல்சன் வந்து ஒரு பேட்டியில் அதை பற்றி சொல்லியிருந்தார். ஸோ பார்ட் 2க்கான வேலைகள்லாம் நடந்துகிட்ருக்குன்னு அப்போவே சொல்லியிருந்தார். இப்போ அந்த ஸ்கிரிப்டை கொண்டு போய் தலைவர்கிட்ட கொடுத்து தலைவரும் அந்த ஸ்கிரிப்டை வந்து அப்ரூவ் பண்ணிட்டாங்களாம். ஸோ அதனால் ஜெயிலர் படத்தோட பார்ட் 2 வந்து கன்ஃபார்ம் தான். அது மட்டும் இல்லாமல் ஜூன் 2024 இந்த படத்தோட ப்ரீ ப்ரொடக்ஷன் வேலைகள்லாம் ஆரம்பிக்க போகிறாங்க அப்படிங்கிற தகவலும் வெளியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த படத்துக்கு வந்து டைட்டிலாக என்ன வைக்க போகிறாங்க அப்படிங்கிறது தான் ரொம்பவே ஒரு ஃபயரான டாப்பிக்காக ஓடிட்டுருக்கு. jailer 2 அப்படின்னு வைக்கலாம் அப்படின்னு இருந்திருக்காங்க. பட் இப்போது வந்து அந்த படத்தோட டைட்டிலாக hukum அப்படிங்கிறத வைக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. தலைவர் ஜெயிலர் படத்தில் சொல்கிற அந்த ஒற்றை வார்த்தை hukum அப்படிங்கிறதுக்கே எக்கச்சக்கமான ரசிகர் பட்டாளம் இருக்காங்க. ஸோ அந்த hukum அப்படிங்கிறதையே டைட்டிலாக வச்சிடலாம் அப்படின்னு படக்குழுவினர் முடிவு பண்ணியிருக்காங்க. இது வந்து ரொம்பவே ஒரு சூப்பராக ஒரு ஃபயராக இருக்குது. கண்டிப்பாக jailer 2 திரைப்படமும் ஜெயிலர் 1 விட ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான வெற்றி பெறும் அப்படிங்கிறதுல எந்த விதமான டவுட்டும் கிடையாது. ஸோ இந்த டைட்டில் எப்படி இருக்குது hukum அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.